24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
Greece நாட்டுடைய தலைநகரமான Athens நகரம் திடீரென்று ஆரஞ்சு நிறத்துல காட்சியளிச்சிருக்கு. அசாதாரணமான இந்த நிகழ்வால மக்கள் பீதி அடைஞ்சிருக்காங்க. இந்த ஆரஞ்சு நிறத்திற்கான காரணம் என்னங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. ஐரோப்பிய கண்டத்துல முக்கியமான நாடுகள்ல ஒன்று கிரீஸ். இதன் தலைநகரம் Athens. பல்வேறு வரலாற்று சிறப்புகளுக்கு பெயர் போன Athens நகரம் பல காலமாவே வெளிநாடு சுற்றுலா பயணிகள் விரும்பி போகக்கூடிய ஒரு புராதன நகரமா விளங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் Athens நகரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திடீர்னு ஆரஞ்சு நிறமா காட்சியளிச்சிருக்கு. புராதன ஒலிம்பிக் மைதானம் அமைஞ்சிருக்க சின்டக்மா சதுக்கம், பார்த்தியான் ஆலயம், அகோரா உள்பட Athens நகரமே ஆரஞ்சு நிறத்துல காட்சியளிச்சிருக்கு. Athens நகரம் திடீர்னு செவ்வாய் கிரகம் போல ஆரஞ்சு நிறத்துக்கு மாறினது சுற்றுலா வந்த வெளிநாட்டினர் மட்டுமின்றி உள்ளூர் மக்களும் பீதியடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் Athens நகருடைய இந்த நிறமாற்றத்துக்கு என்ன காரணம்னு அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான NASA விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதாவது வட ஆப்பிரிக்காலிருந்து கிரீஸ், சிப்ரஸ், மாசிடோனியா உள்பட நாடுகளுக்கு இந்த காலத்துல மேக கூட்டங்கள் நகர்றது வழக்கம். இந்த நிலையில தான் அசாதாரணமான இந்த மேக கூட்டத்தோட சஹாரா பாலைவனத்துடைய புழுதி மண் துகள்களும் கலந்ததால மேக கூட்டங்கள் ஆரஞ்சு நிறமா மாறி இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மேகத்துல மண் துகள்கள் அதிக அளவுல இருக்கிறதுனால மாசுபாடு அதிகரிக்கிறதோட சுகாதார பிரச்சனையும் ஏற்படலாம்னு, கண்கள்ல மாசு துகள்கள் படும்போது பிரச்சனை ஏற்படுத்தலாம்னு, சுவாச பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாவும் கிரீஸ் நாட்டு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் 2018க்கு பிறகு கிரீஸ் நாட்டை தாக்கக்கூடிய மோசமான புழுதி புயல் இதுன்னு அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்காங்க. Athens நாட்டுல இந்த ஆரஞ்சு நிற வானம் மேலும் 2 நாட்களுக்கு இந்த நிலையிலேயே நீடிக்கும்னு அந்த நாட்டுடைய வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் ஆரஞ்சு நிறமா மாறிய Athens நகருடைய படங்கள் இப்ப சமூக வலைதளங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு.
ஃபாஸ்ட் ட்ராக் 24 ஆண்டு அனுபவம், 24 நகரங்களில் 24 மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.